அதாவது அடிக்கடி பாடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து மனுஷங்களோட, ஆனால் தனியாக பாடக்கூடாது. பாடுறதுல உள்ள விதிமுறை தனியாக பாடவே கூடாது. மனுஷங்களை பார்த்தாலே மனுஷங்களோட வாழணும். மனுஷன் நம்ம எப்போவுமே வந்து ஒரு தனியாக நம்ம இருக்கிறதுக்கான வாய்ப்பு, தனிமைப்படுத்தப்படுவதற்கான ஒரு தனிமை சூழலுக்குள் நாம் இருப்பதற்கான இயல்பாகவே நம்ம எப்போவுமே 4 பேர் மத்தியிலே இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும். அப்படி வாழும்போது நம்ம அடிக்கடி பாடணும். பாடினா அவர் மகிழ்ச்சியாக இருக்காருன்னு அர்த்தம். அடிக்கடி டான்ஸ் ஆடுறது சின்ன சின்ன, அப்போ நம்ம அதே நேரத்தில் தனியாகவும் ஆடக்கூடாது, தனியாகவும் பாடக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்ம இயல்பாகவே பல பேர் மத்தியில் ஒரு கூட்டமாக வாழ வேண்டும். கூட்டமாக வாழும்போது நாம் ஒரு பாட்டு பாடுறோம் அப்படின்னா 4 பேருக்கு அது கேட்கணும். 4 பேர் மத்தியில் தான் நம்ம பாட்டு பாடுறோம். எப்போவுமே நாம் 4 பேர், நம்மளை சுற்றி 4, 10, 15 பேர் இருக்கிறாங்க. ஒரு கூட்டமாக வாடுறது. ஒரு தனிமையாக வாழ்ந்துட்டா அப்போ நீங்கள் பாட முடியாது. அப்படி பாட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப இடைவெளி இருக்குது. மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் ரொம்ப இடைவெளி இருக்குது. ஒரு வீடு இங்கே இருக்குது, ஒரு வீடு அங்கே இருக்குது, இன்னொரு வீடு பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வீட்டில் 2-3 பேர் இருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் இயல்பாக உங்கள் வாழ்க்கையில் பிறரிடமிருந்து விடுபட்டு ஒரு தனிமையான இடத்துல, நீங்கள் யாருமே பார்க்காத ஒரு இடத்துக்கு அடிக்கடி நீங்கள் போயிடுறீங்க. யாருமே உங்களை கவனிக்கலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் பாடினீங்கன்னு வச்சுங்க, அது பைத்தியகாரத்தனமாகிடும். மனநிலை பாதிக்கப்பட்டவர் தனிமையில் பாடுவதாக அது பொருள்படும். அப்படின்னா உங்கள் மனநிலை பாதிக்கப்பட்டுச்சு. நீங்கள் பாடுறீங்க, மற்றவங்க கவனிக்கணும். ஏன்னா அது ஒரு திறமையை வெளிப்படுத்துகிற ஒரு நடைமுறை. உங்கள் திறமையை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள், மற்றவர்கள் முன்பு வைக்கிறீர்கள். அப்போ நீங்கள் பாடுறீங்க, ஆடுறீங்க, அடிக்கடி ஆடணும், அடிக்கடி பாடணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறீர்கள் என்று அர்த்தம். அதே நேரத்தில் நான் அடிக்கடி பாடணும், அடிக்கடி டான்ஸ் ஆடணும் அப்படின்னா அது யாருமே கவனிக்காமல் நீங்கள் தனிமையில் ஆடி விடக்கூடாது. தனிமையில் ஆடிவிடக்கூடாது. எப்போ பார்த்தாலும் அப்போ யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு நம்ம பாட்டு பாடணும், யாராவது இருக்கிறாங்களா, நம்மளை கவனிக்கிறாங்களா, அப்படி அப்போ நம்ம டான்ஸ் ஆடணும் அப்படின்லாம் இல்லாமல் இயல்பாகவே உங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு கும்பலாக வாழ்கிறீங்க, ஒரு கூட்டமாக வாழ்கிறீங்க. இயல்பாகவே நீங்கள் எதை பண்ணாலும் 4 பேர் கவனிக்கிறாங்க, 4 பேர் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஒரு பாட்டு பாடணும்னு ஆசையாக இருக்குது, யாராவது 4 பேர் நம்மளை கேட்குறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு பாடுறத விட நீங்கள் பாடினாலே 4 பேர் உங்களை கவனிக்கிறாங்க, நீங்கள் ஒரு டான்ஸ் ஆடினாலே 4 பேர் உங்களை கவனிக்கிறாங்க. அந்த மாதிரி வாழணும், ஒரு கூட்டமாக வாழணும். ஒரு கூட்டமாக, ஒரு கும்பலாக வாழ வேண்டும். ஒரு மக்கள் நம்மளை ஒரு மக்களை நம்ம மக்கள் மக்களை கவனிப்பது, மனிதர்கள் மனிதர்களை கவனிக்கிற ஒரு ஒரு மாதிரி வாழணும். சும்மா ரொம்ப தனிமைப்படுத்தி கூடாது. அப்போ நீங்கள் வந்து ரொம்ப ஏன்னா உங்கள் வீடு அங்கே இருக்குது, இன்னொரு வீடு அங்கே இருக்குது, இடையில நிறைய இடைவெளி. அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இயல்பாகவே நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள். நீங்கள் பாடினா உங்களை கவனிக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் டான்ஸ் ஆடினா உங்களை கவனிக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களை நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களை கவனிக்க யாருமே இல்லை. அப்படிங்கும்போது எதை செய்வதற்கும் உங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடும். யாரும் கவனிக்காமல் நீங்கள் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துனீங்கன்னா அது பைத்தியகாரத்தனமாக போயிடும், அது மனசு கெட்டு போயிடும்.
அதனால் நம்ம திறமைகளை நம்ம வெளிப்படுத்தும் போது, மற்றவங்க நம்மளை கவனிக்கும் போது நமக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். கற்பனை திறன், ஒரு பாட்டு பாடுறோம், அப்போ அதில் ஒரு கற்பனை திறன் இருக்குது, புதுமை இருக்குது, மற்றவங்க நம்மளை கவனிக்கிறாங்க, அப்போ நம்ம இன்னும் சிறப்பாக பாடுவோம். மற்றவங்களை கவனிக்கும் போது நம்ம இன்னும் சிறப்பாக பாடுவோம், நமக்கு தன்னம்பிக்கை அதிகமாகும். அதுபோல் மற்றவங்க கவனிக்க, நம்ம ஒரு டான்ஸ் ஆடுறோம், மற்றவங்க நம்மளை கவனிக்கிறாங்க, அப்போ நமக்கு இன்னும் தன்னம்பிக்கை அதிகமாகும், இன்னும் தன்னம்பிக்கை அதிகமாகும். அதுக்காக தான் மற்றவங்களை கவனிக்கிற மாதிரி நம்ம திறமையை வெளிப்படுத்தணும். நம்ம திறமையை வெளிப்படுத்தினாலே நாம் 4 பேர் நம்மளை கவனிக்கிறாங்க. நம்ம திறமையை நான் பாடினாலே 4 பேர் என்னை பார்க்குறாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் நாங்கள் கும்பலாக தான் இருக்கிறோம், ஒரு கூட்டமாக தான் வசிக்கிறோம். கூட்டமாக வசிக்கும்போது நான் பாடினாலே அது யார் காதுலேயே அது விழத்தான் செய்யும். அது எனக்கு ஊக்கமாக இருக்கும். அவங்க என்னை கவனிப்பாங்க, என்னுடைய பாடலை ரசிப்பார்கள். ரசிக்கிறார்கள் எனும் பொழுது நான் இன்னும் சிறப்பாக பாடுவேன். நான் ஆடினாலே 4 பேர் என்ன பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் வாழ்க்கை இருக்குது. எல்லாருமே பக்கத்தில் பக்கத்தில் வசிக்கிறோம், ஒரு கூட்டமாக வசிக்கிறோம். அந்த மாதிரி நம்ம வாழ்விடம் இருக்க வேண்டும். வாழ்விடம் வந்து இருக்கணும். அது ரொம்ப இடைவெளி இருக்கக்கூடாது. மனிதர்கள் வசிக்கிற இடைவெளியில் ஒரு வீடு இங்கே இருக்குது, ஒரு வீடு அங்கே இருக்குது, ரொம்ப அங்கங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் என்னுடைய திறமையை நான் வெளிப்படுத்தும் போது யாரும் என்னையை கவனிக்க மாட்டேன்றாங்க, பார்க்குறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுவேன், பாடுவதை நிறுத்தி விடுவேன். நான் எதற்காக பாட வேண்டும், என்னை யாரும் கவனிப்பதில்லையே, என்னை யாரும் பார்ப்பதில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாடுவதை நிறுத்தி விடுவேன், ஆடுவதை நிறுத்தி விடுவேன். எனது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு நிறுத்திடுவேன். எனக்கு பேசணும்னு ஆசை வந்துச்சுன்னா பக்கத்துலேயே உடனே ஒரு ஆள் இருக்கணும். பேசணுங்கிற ஆர்வம் எப்போ வேணாலும் வரலாம். அப்படி ஆர்வம் வரும்போதெல்லாம் நான் பேசும்போது எனக்கு பக்கத்தில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும். ரொம்ப இடைவெளி, இப்போ வந்து நான் வெளிநாடுகள்லாம் போனீங்கன்னா ஒரு வீடு இங்கே இருக்கும், இன்னொரு வீடு கிராமங்கள்லாம் போனீங்கன்னா ஒரு வீடு இங்கே இருக்கும், இன்னொரு வீடு அங்கே இருக்கும், அப்புறம் இன்னும் ரொம்ப தூரம் தள்ளி இன்னொரு வீடு இருக்கும். அப்போ அவங்க வந்து ஒரு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் போது அதை கேட்பதற்கு பக்கத்தில் ஆள் இருக்க மாட்டாங்க, தனிமையாக இருப்பாங்க. தனிமையாக இருக்கும்போது நமக்கு என்ன, நமக்குள்ளே இருக்கிற கற்பனை திறன் நமக்கே தெரியாமல் போயிடும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்போ மனிதர்கள் நெருக்கமாக வாழ வேண்டும். ரொம்ப நெருக்கமாக வாழக்கூடாது. ஒரு வீட்டிலேருந்து பார்த்தா இன்னொரு வீடு தெரிகிற மாதிரிலாம் வாழக்கூடாது. ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் ஒரு 10 அடி இடைவெளி இருக்கணும். அந்த ஒரு வீட்டோட எல்லை காம்பவுண்டு சுவர், அப்புறம் அதுக்கு இடையில ஒரு 10 அடி இடைவெளி இருக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு வீட்டோட காம்பவுண்ட் சுவர் ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி போதுமான இடைவெளி இருக்க வேண்டும். ரொம்பவும் நெருக்கிட்டு இருக்க, ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது தொந்தரவாக மாறிடும். அதனால் போதுமான இடைவெளி ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் தேவை. அந்த இடைவெளியை அதிகரித்து விடக்கூடாது, அளவுக்கு அதிகமாகிடக்கூடாது, ரொம்பவும் ஒட்டிடக்கூடாது, இடைவெளியே இல்லாமலும் போயிடக்கூடாது. அது வந்து இடையூறாக மாறிவிடும். இந்த மாதிரி மனிதர்கள் நெருக்கமாக வாழ வேண்டும். மனிதர்கள் குடியிருப்பு பகுதி, ஒரு ஊரோட வடிவமைப்பே எப்படி இருக்கணும் அப்படின்னா, குடியிருப்பு பகுதி தனியாக இருக்க வேண்டும்.
விளைநிலங்கள், வேலை செய்கிற இடம், தொழில் என்பது விவசாய நிலங்கள் என்பது ஒரு ஊர் என்பது எப்படி இருக்க வேண்டும்? அந்த ஊரில் உள்ள அத்தனை பேரும் விவசாயம்தான் செய்ய வேண்டும். அப்போ அந்த ஊர் எப்படி இருக்கணும் அப்படின்னா குடியிருப்பு பகுதிகள் எல்லாம் தனியாக இருக்க வேண்டும், மையத்தில் இருக்க வேண்டும். மையத்தில் அப்போ இந்த நிலங்கள் இருக்குல்ல, விளைநிலங்கள், அது வந்து என்ன பண்ணால் ஒவ்வொரு கூட்டு குடும்பம் அதன் பின்புறம் இருக்கும். அந்த கூட்டு குடும்பத்திற்கான விளைநிலம் அந்த கூட்டு குடும்பத்தின் பின்னால் இருக்க வேண்டும். கொல்லைப்புறம் என்று சொல்வார்கள் அல்லவா, அது மாதிரி ஒரு கூட்டு குடும்பத்திற்கு பின்னாடி அந்த அந்த கூட்டு குடும்பத்திற்கு தேவையான விளைநிலங்கள் இருக்க வேண்டும். பின்னோக்கி நேர்வரிசையில் செல்ல வேண்டும், ஒன்றன் பின் ஒன்றாக. ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திற்கு பின்பும் ஒரு கூட்டு குடும்பம் என்பது 1 ஏக்கர் பரப்பளவில் இருக்க வேண்டும். அந்த 1 ஏக்கர் பரப்பளவிற்கு பின்புறமாக அந்த கூட்டு குடும்பத்துக்கு தேவையான விளைநிலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இருக்க வேண்டும். ஒரு கூட்டு குடும்பத்தில் எண்ணிக்கை வந்து 16 பேர், அதற்கு கூடவே கூடாது. அது எப்பொழுது என்றால் ஒவ்வொருவரும் 2 குழந்தைகளுக்கு மேல் பெறக்கூடாது. ஒரு ஆண் 2 குழந்தைகளுக்கு மட்டுமே தந்தையாக வேண்டும். ஒரு பெண் 2 குழந்தைகளுக்கு மட்டுமே தாயாக வேண்டும். நீ எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கோ, விருப்பப்பட்டு நீ எத்தனை கல்யாணம் வேணாலும், அதாவது வாழும்போது ஒருத்தரோட தான் நீ வாழ்கிற. ஒரு விவாகரத்து பண்ணிவிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, இன்னொரு பொண்ணு அந்த பொண்ணு, அல்லது ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு நீ அவனை விவாகரத்து பண்ணிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் வாழும்போது ஒருத்தரோட தான் வாழ்கிற. ஆனால் நீ உன் வாழ்நாளில் 2 குழந்தைகளுக்கு மட்டுமே தாயாக முடியும். நீ எத்தனை கல்யாணங்கள் செய்திருந்தாலும், எத்தனை பேருடன் நீ வாழ்ந்திருந்தாலும் 2 குழந்தைகளுக்கு மேல் நீ தந்தையாக முடியாது. 2 குழந்தைகளுக்கு மேல் நீ தாயாக முடியும். இப்படி பண்ணும்போது ஒரு கூட்டு குடும்பத்தோட எண்ணிக்கை 16ஆக தான் இருக்கும், அதுக்கு மேலே அதிகமாகாது. நீ 3 குழந்தை பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பத்தோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு கூட்டு குடும்பத்தில் 16 பேர் இருக்காங்கன்னா 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்குமே 2 ஏக்கர் நிலத்தை நம்ம கொடுத்துடலாம். முன்கூட்டியே ஒரு கூட்டு குடும்பத்துக்கு 16 பேர் தான் அந்த எண்ணிக்கை, அது அதிகமாகவே அதிகமாகாது. அப்படிங்கும்போது ஒரு கூட்டு குடும்பத்திற்கு விவசாய நிலங்கள் 32 ஏக்கர் கொடுத்துடணும். ஒருத்தருக்கு ஒரு கூட்டு குடும்பத்தில் 16 பேர் இருக்காங்க, அப்போது ஒருத்தருக்கு 2 ஏக்கர் விளைநிலம் தேவைப்படும். மொத்தம் 16 ஏக்கர் விளைநிலம் வந்து ஒரு கூட்டு குடும்பத்திற்கு தேவைப்படும். அதற்கு அதிகமாக என்றைக்குமே தேவைப்படாது. ஏன்னா மக்கள் தொகை என்றைக்குமே கூடாது. 2 குழந்தைகளை மட்டுமே பெற்றுக்கொண்டால். அதற்கு குறைவு ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டிங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே போகும். அதனால் ஒரு தம்பதி, ஒரு ஆணோ பெண்ணோ 2 குழந்தைகளுக்கு தந்தையாக வேண்டும், 2 குழந்தைகளுக்கு தாயாக வேண்டும். அதாவது கணவன் மனைவி சேர்ந்து 2 குழந்தைகளை பெறுறாங்க அப்படின்னா அவங்க 2 பேர் சேர்ந்து 2 பேரை இந்த உலகத்துக்கு விட்டுட்டு அவங்க போகிறாங்க. கணவன் மனைவி இருவர் சேர்ந்து 2 குழந்தைகளை இந்த உலகத்திற்கு கொடுத்து விட்டு இவங்க வந்து போகிறாங்க. தங்கள் சார்பாக 2 பேரை இந்த உலகத்திற்கு விட்டு விடுகிறார்கள். இதுதான். அப்போ அந்த மக்கள் தொகை என்றைக்குமே கூடாது. இப்படி இருக்கும்போது ஒரு குடும்பத்துக்கு 16, ஒரு கூட்டு குடும்பத்தில் 16 பேர் இருப்பாங்க. கூட்டு குடும்பங்கிறது எதை வச்சுன்னா தாய் வழி உறவு. கணவன் வந்து திருமணத்திற்கு பின்பு தனது மனைவி வீட்டுக்கு போய்விட வேண்டும். கணவன் வந்து, ஒரு பெண் வந்து திருமணத்திற்கு பிறகும் தனது தாய் வீட்டில் தான் வசிக்கிறார். இதுதான் கூட்டு குடும்பம். இதன் அடிப்படையில் தான் அமைக்கப்படுகிறது. அந்த வகையில் 2 குழந்தை மட்டுமே பெற்றுக்கணும். 16 பேர் தான் இருப்பாங்க. 16 பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் நிலம்னு சொல்லி 32 ஏக்கர் நிலம் ஒரு கூட்டு குடும்பத்திற்கு முன்னதாகவே ஒரு ஊர் நிர்வாகத்தால் கொடுக்கப்படுகிறது.
அப்படி கொடுக்கப்படும் பொழுது ஊர் 8 வயசுக்கு அப்புறம் தான், 8 வயசு ஆன பிறகு தான் அந்த அவங்ககிட்ட அந்த 2 ஏக்கர் நிலத்தை கொடுப்பாங்க. அது வரைக்கும் அந்த 8 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் தனது தாய் அல்லது தந்தை விளைநிலங்களில் விவசாய பயிற்சியை மேற்கொள்வார்கள். 8 வயசுக்கு அப்புறம் உனக்கு இந்த 2 ஏக்கர் நிலம் அப்படின்னு அந்த கூட்டு குடும்பத்திற்கு சொந்தமாக இருக்கிற அந்த 32 ஏக்கர் விளைநிலங்களில் காலியாக இருக்கிற ஒரு 2 ஏக்கர் நிலத்தை அந்த 8 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைகளுக்கு கொடுத்து விட வேண்டும். இந்த மாதிரி தான் நம்ம வாழணும். அப்போது ஒரு கூட்டு குடும்பத்திற்கு பின்னாடி, ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கு பின்னாடியும் அந்த அந்த கூட்டு குடும்பத்திற்கு தேவையான விளைநிலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கும், பின்னோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திற்கும் நேர் வரிசையில். அப்போ ஒரு ஊரோட வடிவமைப்பே பார்த்திங்கன்னா நடுப்பகுதியில் குடியிருப்பு பகுதி, ஒவ்வொரு குடியிருப்பு பகுதிகளுக்கு பின்புறமாக விளைநிலங்கள். அப்போ மனிதர்கள் குடியிருப்பு பகுதிகளில் நெருக்கமாக வாழ்கிறார்கள். நெருக்கமாக வாழ்வதை நாம் உறுதி செய்ய முடியும். எதிர்காலத்தில் இப்படி தான் வாழ்ந்தால் தான் மனிதர்கள் அமைதியாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஊரை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கான வடிவமைப்பு என்னிடம் இருக்கிறது. அதை நாம் உலகம் முழுக்க நாம் உருவாக்க வேண்டும். நம்மிடம் இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் நம்மிடம் இருக்கிறது. 2040 வரைக்கும் தான் இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் நம்மால் பயன்படுத்த முடியும். 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஃபெயிலியர் ஆன பிறகு நான் வச்சிருக்கிற அந்த கண்டுபிடிப்பை உலகம் முழுக்க உருவாக்குறது மிக மிக கடினம். அதனால் நிறைய நிறைய வசதிகளோட நம்ம எந்தவித கஷ்டமும் படக்கூடாது. இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் ஃபெயிலியர் ஆனால் கூட நாம் எந்தவித சிரமத்தை அனுபவிக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது. தண்ணிக்காக எங்கேயாவது ஏரி குளம் ஏறி ஏறி நம்ம அலையக்கூடாது. அதற்கேற்றாற் போன்று நான் அதை வடிவமைத்திருக்கிறேன். ஒரு கூட்டு குடும்பம், அதற்கு 1 ஏக்கர் பரப்பளவு, தாய் வழி உறவை அடிப்படையாக கொண்டு ஒரு கூட்டு குடும்பம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கூட்டு குடும்பத்திற்குள் 8 குடும்பம் இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை சுற்றி 3 கிணறுகள், 20 அடி நீளத்தில் ஒரு கிணறு, 10 அடி அகலம், 20 அடி நீளம், 3 கிணறுகள் இருக்கும். அதற்கு பின்பு அந்த ஒரு கூட்டு குடும்பத்திற்கு சுற்றி 3 பக்கமும், ஒரு பக்கம் வந்து தெரு வரும், 3 பக்கமும் அதற்கான வடிவமைப்பு என்னிடம் இருக்கிறது. அப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா கழிவறை, அதற்கு பின்பு விளைநிலங்கள் தொடங்கிவிடும். முதல் வரிசை வந்து பெண்களுக்கானது, அந்த கூட்டு குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கானது. இரண்டாவது வரிசை என்பது அந்த கூட்டு குடும்பத்தில் உள்ள ஆண்களுக்கானது. ஒன்றன் பின் ஒன்றாக போயிட்டுருக்கும். பெண்கள் தனியாக வேலை செய்கிறார்கள், ஆண்கள் தனியாக வேலை செய்கிறார்கள். ஆண்கள் பெண்களும் தனித்தனியாக வேலை செய்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் நிலம், நீ தனியாக உன்னுடைய விளைநிலத்தில் வேலை செய், எளிமையான விவசாயத்தை பண்ணு. கூட்டமாக செய்யும்போது அந்த விவசாயம் கஷ்டமாக மாறும். நீ தனித்தனியாக தான் பண்ணுற அப்படிங்கும்போது அந்த விவசாயத்தை நீ என்றைக்குமே எளிமையாக தான் பண்ணுவ. எளிமையான விவசாயங்கிறது என்னது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். இதுதான் மனித, இதைத்தான் நீங்கள் உற்பத்தி செய்ய போகிற. அரிசி கேழ்வரகுலாம் கடினமான விவசாயம், அதெல்லாம் தனியாக பண்ண முடியாது. அது தேவையும் இல்லை. அது நோய்களுக்கான உணவு, அது நோய்களை தரக்கூடிய உணவு, அது தேவையில்லை. அதனால தான் மனிதர்கள் நோய்க்கு வந்து. அதனால் எதிர்காலத்தில் மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழணும்னா அரிசி கோதுமைலாம் உற்பத்தி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அப்போது குடியிருப்பு பகுதி தனியாக இருக்கணும். குடியிருப்பு பகுதி தனியாக இருக்கும்போது தான் விளைநிலங்கள் தனியாக இருக்க வேண்டும். குடியிருப்பு பகுதிகளில் மக்கள் நெருக்கமாக இருக்க வேண்டும். ஒருத்தர் நீ வீட்டை விட்டு வெளியே வரியா, உன் கண்ணுக்கு நிறைய பேர் தெரியணும். அப்போ தான் நீ என்ன பண்ணுவ, நீ பேசுவதற்கு உனக்கு உடனே ஆள் கிடைக்கணும். நீ எதாவது பேசணும்னு நினைக்கிறியா, பேசினா தான் மனசில் அமைதி. அப்போ உனக்கு பேசுவதற்கு மனுஷங்க எப்பவும் பக்கத்தில் இருக்கணும். அதாவது யாராவது பேசுவாங்க, நீ கேட்கணும். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை. நீ எதாவது பாடுறியா, அதை மற்றவங்க கவனிக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை. நீ பாடும்போது மற்றவங்க கவனிக்கணும். நீ ஒரு டான்ஸ் ஆடணும்னு நினைக்கிற, நீ டான்ஸ் ஆடினாலே மற்றவங்க கவனிப்பாங்க. மற்றவங்க கவனிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு நீ உன் திறமையை வெளிப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. உன் திறமையை நீ வெளிப்படுத்தினாலே மற்றவங்க உன்னை கவனிப்பாங்க. அந்த மாதிரி அப்போ நம்ம நெருக்கமாக வாழ வேண்டும். அப்போ தான் நம்ம மகிழ்ச்சியாக வாழ முடியும். அடிக்கடி பாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். நீ பாடுறது வந்து சோகப்பாட்டாக இருக்கலாம், அல்லது சந்தோஷமான பாட்டாக இருக்கலாம். மகிழ்ச்சிங்கிறது முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது தான். கஷ்டம், துன்பம், துயரம், சந்தோஷம், சிரிப்பு, இப்படி எல்லா வித உணர்ச்சிகளையும், பொறாமை, கோபம், பழி வாங்குறது, திட்டுறது, இப்படி எல்லா விதமான உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கைக்கு பேர் தான் மகிழ்ச்சிங்கிறது. மகிழ்ச்சின்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை. மகிழ்ச்சிங்கிறது அதில் சிரிப்பும் வரும், அழுகையும் வரும், கோபமும் வரும், பரிதாப உணர்ச்சி வரும், தியாகம் வரும், பொறாமை வரும். இப்படி எல்லா வித உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை, அதுதான் மகிழ்ச்சி. அப்போ மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு நம்ம அடிக்கடி பாட்டு பாடணும், டான்ஸ் ஆடணும், இந்த மாதிரி. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கை நோக்கமே மகிழ்ச்சியாக வாழ்கிறது தான். விண்வெளிக்கு போகிறது இல்லை. மனிதனுடைய நோக்கம் விண்வெளிக்கு போகிறதல்ல. விண்வெளிக்கு போகிறது, பாலம் கட்டுறது, இதெல்லாம் இல்லை. மனிதனுடைய நோக்கம் மகிழ்ச்சியாக இருக்கிறது தான். நீ விண்வெளிக்கு போகிறதோ, அந்த பாலம் கட்டுறது, காரில் போகிறது, விமானத்தில் போகிறது, இப்படியெல்லாம் போனால் நீ மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. ஆபத்தாக மாறிவிடும். ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை இருக்கணும். ஆபத்து இல்லாத, விபத்துகளுக்கு வாய்ப்பில்லாத ஒரு வாழ்க்கையில் தான் நாம் வந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஒரு பாதுகாப்பு இருக்கணும். இன்றைக்கி நமக்கு பாதுகாப்பே கிடையாது. வீட்டை விட்டு வெளியில் போய் வீடு திரும்புவோமா அப்படிங்கிற சந்தேகமாக இருக்குது. ரோடுகள் அவ்வளோ விபத்துகளுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விபத்துகள்லேருந்து தப்பி வீடு வந்து சேர்றதே மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது. அப்போ உறவுகள் இது எல்லோரும் தனிமைப்பட்டு கிடக்குறாங்க. பிழைக்கிறது இங்கே பெரிய விஷயமா இருக்குது. எல்லாம் உறவுகள்லேருந்து பிரிஞ்சு, குடும்பம்லாம் பிரிஞ்சு போச்சு. பிள்ளைகள் இப்போ அப்பா அம்மா கிட்டேருந்து பிரிஞ்சுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ மகிழ்ச்சிங்கிறது வாய்ப்பே இல்லை. ஒரு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு பேசுவதற்கு எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது. அதனால் யாரும் பேசுகிறதே கிடையாது. எல்லா மனிதர்களும் இன்றைக்கி இயந்திரங்களை தான், டிவி தான் பார்த்துட்டு இருக்காங்க, மொபைல் தான் பார்த்துட்டு இருக்காங்க. மனிதரோடு மனிதர்கள் பேசுவதற்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு சூழல் என்பது இங்கே இல்லை. இப்போ மகிழ்ச்சியாக இங்கே வாழவே முடியாது. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இது ஏற்ற இடமே கிடையாது. மகிழ்ச்சியாக வாழணும்னா மனிதர்கள் நிறைய பேசணும், குடும்பமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், எளிமையாக அதற்கேற்றாற் போன்று அந்த அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ஏற்றாற் போன்று நாம் நிறைய விஷயங்களை அதற்கு ஏற்றாற் போன்று நமது வாழ்க்கையை மாற்ற வேண்டும். மனிதர்கள் நிறைய பேசணும், உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், விபத்துகளுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்கக்கூடாது. அப்படின்னா வாகனங்களே இங்கே இருக்கக்கூடாது, மின்சாரம் இருக்கக்கூடாது.
இயற்கையோடு இணைஞ்சு எளிமையாக வாழும்போது தான் மனிதர்கள் பாதுகாப்பாக வாழ்வாங்க. குடும்பம், கூட்டு குடும்பமாக வாழணும். நட்பு, காதல், ஆடல், பாடல், விளையாட்டு, வேட்டையாடுதல் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். வேட்டையாடுதல்னால் உடனே மாமிசம் சாப்பிடணும் அப்படி கிடையாது. நமது பாதுகாப்புக்காக நாம் வேட்டையாட வேண்டும். நமக்கு எதிரான உயிரினங்களை நாம் வேட்டையாட வேண்டும். நமக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற உயிரினங்களை வேட்டையாட வேண்டுமே தவிர அது பாதுகாப்பிற்காக, உணவுக்காக இல்லை. வேட்டையாடுதல் என்பது உணவுக்காக கிடையாது. நம்மளாம் மாமிசம் சாப்பிடக்கூடாது. நம்மளாம் தாவர உண்ணிகள். இப்படி நம்ம வந்து மகிழ்ச்சியாக வாழ்கிறவங்க அடிக்கடி பாட்டு பாடுவாங்க. பாட்டு பாடும்போது தனியாக பாடக்கூடாது, மற்றவங்க கவனிக்கிற மாதிரி இருக்கணும். அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு சில கடமை. எப்படி மகிழ்ச்சியாக வாழ்கிறது? 4 பேர் பார்க்கும்போது நீங்கள் பாட்டு பாடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச 4 பேர் பார்க்கும்போது நீங்கள் பாட்டு பாடுங்க. யாருமே இல்லாத இடத்துல பாட்டு பாடாதீங்க. டான்ஸ் ஆடுங்க. அது லூஸ்தனமாக கூட மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் கூட அதை பற்றி கவலையே படாதீங்க. மற்றவங்க சிரிப்பாங்க, கேலி பண்ணுவாங்க, அதை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. அது மற்றவங்க மனசை புண்படுத்துகிற மாதிரி எந்த பாட்டும் இல்லாமல் உங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துறீங்க. மற்றவங்க கேலி பண்ணால் என்ன, தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க, அவங்க வாய் வலிச்சிரும். கடைசியில் உங்களை மாதிரியே அவங்களும் பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இதெல்லாம் ஒரு அறிகுறி. பாட்டு பாடணும், அப்போ மகிழ்ச்சியாக இருக்கும். நீ உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு ஏதோ ஒன்று தெரிஞ்ச முதல்ல பாட்டை பாடுங்க. அதற்கு பிறகு மனித பாடலை பாடுங்க. நான் பாடுறேன் பார்த்தீங்களா மனித பாடல்னு சொல்லிட்டு என்னுடைய வீடியோவில், இதுதான் மனித பாடல். அந்த பாடலை பாடுவதற்கு அப்புறமா நீங்கள் இப்போ ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் பாட ஆரம்பிச்சிருங்க. உங்கள் வீட்டில் இருக்கீங்களா, உங்களை லூசுன்னு சொன்னால் என்ன, திட்டினா என்ன, எது என்னன்னா நீங்கள் பாட ஆரம்பிச்சிருங்க. அதில் ஒரு சண்டைலாம் வரும். அப்போ அந்த இடத்துலேருந்து நீங்கள் உங்களை விலகிக்கணும். சண்டை வருது, நீ பாடினா வீட்டில் சண்டையே வருது, யாரும் ஏற்றுக்கவே மாட்டேன்றாங்க ஒரு அதனால் என்ன பண்ணுங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்போ நீங்கள் தனியாக போயிடணும். அந்த இடத்துல ஒன்றா இருந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அதை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை நோக்கி நீங்கள் நகருங்கள். வாழ்க்கை ஒரு முறை தான்.